சரி அப்புறம் செஞ்சுக்கலாம்னு கொஞ்ச நேரம் விட்டோம்னு வச்சுக்கோங்க, அவ்வளோதான் சோம்பேறித்தனம் முத்தி போய் அது அது அப்படி அப்படியே கிடக்குது. ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு கொஞ்சம் வெளியில போகிற வேலை இருந்துச்சு. அது முடிச்சுட்டு சரி வந்து வீட்டு வேலையெல்லாம் பார்த்துக்கலாம்னு நினச்சா பெட்ரூம் வந்ததுக்கப்புறமும் அது இதையும் போட்டு ஒரு வழி ஆக்கிட்டாங்க. அதனால நான் வந்து இந்த கிளீனிங் ஒர்க்கில் இறங்கிட்டேன். நம்மால் வந்து கிச்சன் கிளீனிங் ஒர்க்கில் இறங்கிட்டாரு. என்னன்னா கொஞ்சம் பாத்திரம் இருந்துச்சு, ஒரு நாலஞ்சு பாத்திரம் மட்டும் தான் இருந்துச்சு. அதை மட்டும் நான் விளக்கி வச்சிடறேன் அப்படின்னு சொல்லிட்டாரு. நம்ம வீட்டை பொறுத்த வரைக்கும் நான் இந்த வேலை செய்வேன், நீ இந்த வேலை தான் செய்யணும் அப்படிங்கிறதெல்லாம் இருக்கவே இருக்காது. இன்ஃபேக்ட் அவர்கிட்ட கண்டிப்பா இருக்காது. அவர்னால எங்கேயாச்சும் போக முடியல, கம்பல்சரி ஒர்க் போயே ஆகணும் அப்படின்னா சரி நீ போ நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் வெளியில எந்த வேலையா இருந்தாலும் போய் பார்க்க போயிடுவேன். அதே மாதிரி வீட்டில் நான் எனக்கு கொஞ்சம் ஒர்க் அதிகமா இருக்கு அப்படிங்கிற பட்சத்துல சரி நீ பாதி ஒர்க் பாரு, நான் பாதி ஒர்க் பாக்குறேன், பாத்திரம் நான் கழுவுறேன், நீ சமையலை பாரு அப்படிங்கிற மாதிரி இதுல தான் நாங்க போயிட்டு இருக்கோம். டக்கு டக்குன்னு ரெண்டு பேரும் அவங்கவுங்க வேலையை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் டின்னர் குக் பண்ணோம். இன்னைக்கு என்ன சமைச்சோம் அப்படிங்கிறதையும் ஒரு சிலர் இன்ஸ்டால பர்சனலாக கேட்ட கொஷின்ஸ்க்கு ஆன்சரும் பண்ணியிருக்கேன். அதை வந்து பெரிய லாங் வீடியோவாக போட்டிருக்கேன், அதை மறக்காம பாருங்க. நம்ம சேனலோட first ever long video link கீழே கொடுக்குறேன், ரிலேட்டட் வீடியோஸ்.